எதுவுமே செய்யல. ஆனா கடன் மேல கடன் வாங்கிட்டு இருக்கிறாங்க தமிழக அரசு. திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தமிழ்நாட்டினுடைய நேரடி கடன் 4,54,000 கோடி நேரடி கடன். இன்னைக்கு எவ்வளவு தெரியுமா கடன்? 9,30,000 கோடி. இதுவும் 4.5 ஆண்டு. 4,54,000 கோடி கடன். அதாவது இப்ப நம்ம சுதந்திரம் அடைந்து 78 ஆண்டுகள் ஆகிறது. இந்த 74 ஆண்டு வரைக்கும் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு வரைக்கும் 4,54,000 கோடி கடன் இருந்த தமிழ்நாடு நேரடி கடன், இவங்க இந்த 4.5 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட அப்படியே 2 மடங்கு அதிகம். கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகம். 9,30,000 கோடி கடன். இவ்வளோ கடனை வாங்கி என்னையா பண்ணீங்க? எங்கேயா வளர்ச்சி இருக்குது? எங்க நம்ம வளர்ச்சியை பார்த்தோம்? இந்த கடனை வாங்கி கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு திமுக இப்படி கொள்ளடிச்சு நாசப்படுத்தி தமிழ்நாட்டை கலாச்சாரம் சீரழிவுகள். பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. விவசாயிகளுடைய நிலை ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு. மீனவர்களுடைய நிலை இன்னும் மோசமா இருக்கு.